Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Behind Bakthi channel நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். நான் சோபனா, சேலத்தை சேர்ந்த சாதாரண குடும்பத்து பெண். நான் சனா ஹேர் ஆயில்னு வீட்டில் இருந்தபடியே ஒரு சிறிய நிறுவனம் நடத்தி வருகிறேன். என்னை முதன் முதலாக திருமதி நேசமாலா, என்னுடைய அத்தை, அவங்க தான் இந்த குருதேவா வாசியோகம்ல என்னை கூட்டிட்டு வந்தாங்க. இங்க உள்ளே குழுவில் நுழைந்ததுக்கு அப்புறம் குருஜி எனக்கு தீட்சை கொடுத்து என்னை மலர செய்து சம்பூர்ண நிலை அடைய செய்து இப்போ நான் குருவாகவே உயர்ந்து நிற்கிறேன். குருவாகவே உயர்ந்து நிற்கிறேன் அப்படின்னா என்னன்னா, நான் இன்னொரு மானிடருக்கு, என்னை போல இன்னொரு மானிடருக்கு தீட்சை கொடுத்து அவர்களையும் எனக்கு எப்படி என் வாழ்வு மாறுச்சோ அதே மாதிரி அவர்களையும் என்னால் பேரானந்தமாக மாற்ற முடியும். இவ்வளவு பெரிய உயர்ந்த ஸ்தானத்தை எனக்கு அளித்த என் குருஜி திரு தயானந்தம் தேவேந்திரன் அவர்களை நான் அன்புடன் வரவேற்கிறேன். ஆத்ம வணக்கம் குருஜி. உங்களை நாங்களாம் அன்போடு குருதேவா அப்படின்னு அழைப்போம். எனக்கு ஒரு சந்தேகம் குருஜி. கிட்டத்தட்ட ஒரு 5 வருடமாக இங்க நான் பயணிச்சுட்டு இருக்கேன். நம்ம குழுவுல பயணிக்கிறதுக்கு நீங்க இது நாள் வரைக்கும் எந்த நிபந்தனையுமே சொன்னதில்லை, ஒரு வயது சொன்னதில்லை, எந்த நிபந்தனையுமே சொன்னதில்லைன்னு வைங்களேன். இப்ப ஒரு சிலர் வந்து தியானம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஒரு கோயிலுக்கு போய் செய்யறதுதான் தியானம், விளக்குக்கு முன்னாடி செய்யறதுதான் தியானம். ஒரு சிலருக்கு வாசி யோகம்னாவே நாக்கை உள்ளடக்கி மந்திரம் சொல்றதுதான் தியானம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு வகையில வந்து தியானத்தை புரிஞ்சு வச்சிருக்காங்க. நாங்க இதெல்லாம் எதையுமே கடைபிடிக்கிறது இல்லை. நாங்க உங்களை நினைத்து புருவ மத்தியில வந்து சிவனேன்னு சும்மா உட்கார்ந்துருந்தாவே, குருவே சரணம்னு உட்கார்ந்துருந்தாவே எங்களுக்கு தியானம் தானா நடக்குதுங்க குருஜி. இதை எப்படி நீங்க நிகழ்த்தி காட்டுறீங்க? எங்க இது ஏன் எப்படி எந்த நிபந்தனையும் இல்லாம இது வந்து நம்மளுக்கு அவ்வளவு சுலபமா நமக்கு எங்களுக்குள்ள நடக்குது சொல்லுங்க குருஜி.
ஓகேமா, இது வந்து sivan சொல்றது வந்து அன்பு சம்பந்தப்பட்டது, சரியாமா? இப்ப நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் தானே, அன்பே சிவம்னு. இந்த உலகத்துல அன்பான மனிதர்கள் யாராவது இருக்காங்களான்னு கேட்டா அவங்க சிவனா தான் இருக்கணும். இருந்தாங்கன்னா அவங்க sivan, இல்லைன்னா அவங்க பாசத்துல இருக்காங்க. ஏதோ ஒரு கண்டிஷன்ல ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு அன்பு செலுத்துறது வந்து ஒரு பாசம் தானே, அது ஒரு கண்டிஷன்.
சரியா? ஒரு அப்பா பிள்ளைகளுக்கு அன்பு செலுத்துறது அது பாசம். ஆனா உண்மையிலேயே அன்பு சொல்றது சிவம். அன்பே சிவம்னு சொல்றோம் தானே. அப்ப அந்த அன்பு வந்து அன்கண்டிஷனலா வர்றது. அன்பு வந்து அன்கண்டிஷனலா வர்றது. உதாரணத்துக்கு எடுப்போமே, மதர் தெரேசான்னு நீங்களேன், அவங்களோட குழந்தைகளுக்கு அவங்க அன்பு காட்டல, எல்லா குழந்தைகளுக்கும் அன்பு காட்டினாங்கன்ற மாதிரி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம்.
இப்ப அது போல ஒரு குரு எடுங்களேன், எல்லா உயிரும் நல்லா வாழணும்னு தானே குரு நினைப்பாரு. அதுதான் அன்பு. மதர் தெரேசா வச்சிருக்கிறது அன்பு, எல்லா குழந்தைகளுக்கும் அன்பு காட்டுறது. என் குழந்தை மட்டும் நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சேன்னா அது அன்பு கிடையாது, அது பாசம். புரிஞ்சாங்க உங்களுக்கு? எல்லா குழந்தைகளும் நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சேன்னா அது அன்பு.
ம். ம்.
இப்ப நான் ஏன் இந்த எந்த கண்டிஷனும் போடாம உங்களுக்கு உயர்த்துறேன்னா, நாங்க அன்கண்டிஷனலா நாங்க எந்த அன்கண்டிஷனலா நாங்க அன்பு செலுத்தினாதான் நீங்க உயர்வீங்க.
ஓ.
நீங்க எந்த கண்டிஷன் இல்லாமையும் நீங்க இருந்தா தானே எந்த தடங்களும் உங்களுக்கு இருக்காது. அப்ப கண்டிஷன் போடாததுக்கு காரணமே, நான் வந்து கண்டிஷன் வச்சு நான் உங்களை போடுறேன்னா அது வந்து அன்பா இருக்காது. ஆனா அதே சமயத்துல நாங்க வந்து ஒரு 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 சில கண்டிஷன்ஸ் நாங்க வச்சிருக்கோம் தானே, இருந்தாலும் நம்ம இந்த குழுவுல அதுக்கு காரணம் உங்களை அன்கண்டிஷனலா மாத்துறதுக்கு. இந்த பதில் வந்து கொஞ்சம் குழப்பமா இருக்கும்.
<laughs>
ஏன்னா காரணம் வந்து உங்களை நான் சிவனா மாத்துறதுக்கு தான் இந்த குழுவுல உங்களை எல்லாரையும் வழி நடத்துறேன். இது எப்படின்னா, ஒரு அப்பா அம்மா ஒரு குழந்தைய வளர்க்குற நேரம் நல்லா வளர்க்கணும்னு தானே எந்த அம்மா அப்பா விரும்புவாங்க. ஆனா இடையில அம்மா அப்பா வந்து கொஞ்சம் அதட்டுவாங்க தெரியுமா, கண்டிஷன் போடுவாங்க தெரியுமா. ஏன் கண்டிஷன் போடுறாங்க? அந்த குழந்தைகள் நல்லா வளரணுன்றதுக்கு கண்டிஷன்.
வளரணும்.
அது மாதிரிதான் இந்த குழுவுல குருதேவா வந்து அன்கண்டிஷனலா தான் உங்க எல்லாரையும் வச்சிருக்காரு. நீங்க ஃப்ரீயா நீங்க உங்களோட இஷ்டத்துக்கு நீங்க விளக்கு வச்சு பண்ணலாம், விளக்கு வைக்காம தியானம் பண்ணலாம், நீங்க எதை வேணாலும் சாப்பிடலாம். ஆனா நான் எனக்கு வைக்கிற முக்கியமான கண்டிஷன் என்னது? சிரிச்ச முகம், குருவ மத்தியில சரணடைங்க, கடமைய பொறுப்பா செய்யுங்க, பொறுப்பு கடமையை பொறுப்பா குரு பக்தியோட இருங்க, குருவுக்கு நன்றி உணர்வோட இருங்க. உங்க வாழ்க்கை இப்படி இருக்கா, அதுக்கு முதல்ல நன்றி உணர்வோட இருங்க. அப்படி இருக்கும் போது வந்து நீங்க அதெல்லாம் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஒரு நீங்க மாமிசம் சாப்பிட்டாலோ சைவம் சாப்பிட்டாலோ அசைவம் சாப்பிட்டாலோ அதை ஒரு உயிரா பார்த்து கும்பிட்டு ஒரு உணர்வோட சாப்பிடுங்க.
அந்த உணர்வு you to respect. என்ன அந்த உயிர், அந்த ஒரு கோழியா இருக்கட்டும், மீனா இருக்கட்டும், அதுல உயிர் எல்லாமே நம்ம சாப்பிடுறோம், நம்ம உயிர் வாழ்றதுக்கு. அதுக்கு நம்ம கிரேட்ஃபுல்லா இருக்கணும். இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவாங்க, if you are grateful you receive the grace. அப்ப நம்ம ஒரு நன்றி உணர்வோடு இருந்தோம்னா நமக்கு இறை அருள் கிடைக்கும். ஒரு அம்மா அப்பாவை நம்ம வேல்யூ பண்ணாதானே அம்மா அப்பாவோட அந்த இது கிடைக்கும், பிளெஸிங்ஸ் கிடைக்கும். பெத்தவங்களோட சாபம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்ப பிள்ளைகள் தப்பு பண்ணாதானே பெத்தவங்க சாபம் விடுவாங்க. பெத்தவங்க என்னைக்கா சாபம் விடுவாங்களா பிள்ளைகளுக்கு?
கண்டிப்பா.
அப்ப ஒரு குரு வந்து நீங்க எல்லாரும் நல்லா வாழணுன்றதுக்காக, நல்லா உயர்ந்து நிக்கணுன்றதுக்காக தான் குருதேவா வாசியோகத்துல ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கும். அது என்னது? சிரிச்ச முகத்தோட வாழுங்க, நீங்க கருணை உள்ளமான மனிதனா மாறணும்.
சிரித்த முகம்.
அப்பதானே உங்களுக்கு இருக்கிற அந்த இறை சக்தியை நீங்க தக்க வச்சு கொள்ளலாம். குருதேவ வாசியோகம்ன்றது நீங்க உங்களை ஒரு கோயிலா மாத்துறது தான் குருதேவ வாசியோகம். உங்களை ஒரு வாழும் கோவில், நீங்க ஒரு கோவில். நம்ம உள்ளத்தை நம்ம நல்லா வச்சுக்கொண்டா அந்த இறைவனை இங்க வாழ தொடங்கிடுவார் தானே.
கண்டிப்பா குருஜி.
அப்ப இறைவன் வாழ தொடங்கினா நமக்கு கொடுக்கிற தன்மை இருக்கணும் தானே, கருணை உள்ளம் இருக்கணும் தானே.
கண்டிப்பா குருஜி.
அப்ப உங்களை ஒரு முழுமையான ஒரு தகுதி வாய்ந்த மனிதனா நம்ம உருவாக்குறோம் குருதேவ வாசியோகத்துல. இதுதான் பதில்.
புரியுதுங்க குருஜி. இப்ப கண்டிஷன்னு இங்க பாத்தீங்கன்னா எங்களுக்குள்ள நாங்க வந்து ஃபாலோ பண்றதுதான் அன்பா இருக்கிறது, கடமை பொறுப்பா இருக்கிறது, சிரித்த முகத்தோட இருக்கிறது. சோ அதுதான் பதில். அது என்ன புரியுதுங்க குருஜி. இப்ப என்னுடைய அடுத்த கேள்விங்க குருஜி, குருதேவா வாசியோகம்ல நான் சேர்றதுக்கு முன்னாடி இப்ப நான் செய்து வந்த செயலே தான் நான் அப்பயும் செய்திருப்பேன். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு பயம், டென்ஷன், படபடப்பு, கோபம், இப்படி அதை செய்யவே முடியாத மாதிரி நிறைய செயல்கள் நடந்திருக்குங்க குருஜி. இப்ப அப்படி இல்லை. எனக்கு எதை எடுத்தாலும் சக்சஸ் தான். எந்த செயலை எடுத்தாலும், இப்போ என் குழந்தைகளுக்கு நான் சொல்லி தரதோ, என் குடும்ப சூழ்நிலைகளை பாக்குறதோ, யாரையாவது அணுகிறது, என்னுடைய தொழில் சம்மந்தப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே எனக்கு சுலபமா இருக்கு. நான் எதுக்கும் பயப்படுறதில்ல, படபடப்பு இல்ல. அது மட்டும் இல்லாம எனக்கு அதுக்கு தேவையான ஐடியாஸ் எல்லாமே வந்து எனக்கு தானா வருதுங்க குருஜி. இது நான் மட்டும் இல்ல, நம்ம சீடர்கள் எல்லாருமே நம்ம தியானம் கூட்டு தியானங்கள் முடிஞ்சிட்டு பேசுறப்ப எனக்கு இப்படி நடந்திருக்கு, அப்படி நடந்திருக்கு, இது எனக்கு தானா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எப்படிங்க குருஜி? இதுக்குள்ள இருக்கிற சயின்ஸ் என்ன? இப்ப தியானம் பண்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் நான் கஷ்டப்பட்டு பண்ணேன், இப்ப எல்லாத்தையும் நிம்மதியா பண்றேன், அதுக்குண்டான ஐடியாஸ் தானா வருது எனக்கு. அது எப்படிங்க குருஜி?
நான் சொன்ன பதில் இது நான் முதல்ல சொல்லியிருப்பேன், பட் நான் வேற கேள்விக்கு சொல்லியிருப்பேன். பட் கிட்டத்தட்ட பதில் வந்து ஒரே மாதிரிதான்.
ஓகே.
சரியாமா? இப்ப நீங்க வாசியோகம் உங்களுக்குள்ள நிகழும் போது நீங்க உங்களோட மனசு வந்து உங்களோட வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும்.
எண்ணங்கள் தெளிவா இருக்கும். அப்ப உங்களோட டிசிஷன் மேக்கிங் எல்லாமே ரொம்ப ஒரு விழிப்புணர்வோட செய்வீங்க.
ம்.
புரிஞ்சா?
ம்.
முதல்ல அப்படி கிடையாது. தியானம் பண்றதுக்கு முதல்ல ஒரு குழப்பத்துல ஒரு டிசிஷன் நம்ம எடுக்கும் போது அது சில சமயம் சரி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சோ தெளிவான மனநிலையில நீங்க பண்ணும்போது, உயர்ந்த எண்ணம் பூர்வ மத்தியில ஒரு விழிப்புணர்வோட பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு தெளிவு. ஒரு தெளிவான மனநிலையில நம்ம ஒரு விஷயம் பண்றது வேற, குழப்பமான மனநிலையில நம்ம ஒரு விஷயம் பண்றது டோட்டலி வேற. சோ இதுக்கான பதில் இதுதான். குழப்பமான மனநிலையில பயம் இருக்கும், தெளிவான மனசுக்கு பயம் இருக்குமா?
ம். ம். இருக்காது. ம்.
இப்ப நம்ம குழுல குரு பக்தியோட இருக்கவங்க யாராவது பயந்து பார்த்திருக்கீங்களா?
கண்டிப்பா இல்ல.
எல்லாரும் தெளிவா தானே இருக்காங்க, எல்லாருமே படிச்சிருக்காங்க, எல்லாருமே வேலை செய்யறாங்க, எல்லாருமே குடும்பத்தை பார்த்து கொள்றாங்க, அப்படித்தானே?
கண்டிப்பா குருஜி.
இதுதான் அதுல இருக்கிற விஷயம்.
எங்களுக்கு நீங்க இன்னொன்னு கூட சொல்லி கொடுத்துருக்கீங்க, அப்படி மனசு வந்து தெளிவற்ற நிலையில இருந்தா எல்லாத்தையுமே புருவ மத்தியில விட்டுருங்கன்னு சொல்லி. நாங்கெல்லாம் எங்க சீடர்கள்லாம் குருவே சரணம் புருவ மத்தியில விட்டுருவோம். சோ அதுவும் எங்களுக்கு ஒரு டூல் தான். இப்ப ஒரு ஆன்மீக தேடல் உள்ள நபர், கடவுள் நமக்குள்ளதான் இருக்கிறாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரு தியானம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இப்ப அவங்க வாசி யோகம் கத்துக்கணும் அப்படின்னா அவங்க தனிப்பட்டு, ஒரு சிலர் வந்து நிறைய பேர் வந்து தனிப்பட்டு தியானம் செய்யறாங்க, அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க பாட்டுக்கு தியானம் செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு வாசி யோகம் நிகழ நீங்க என்ன அட்வைஸ் தருவீங்க குருஜி?
இப்ப யாராவது இப்ப கண்ணை மூடிட்டு இப்ப தியானம் பண்றாங்கன்னு வைங்களேன், ஒரு நிம்மதிக்காக பல பேர் பண்ணிருக்காங்க, பண்ணிக்கொண்டுதான் இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா குருஜி.
அவங்களுக்கு வாசி யோகம்னா, சில பேருக்கு வாசி யோகம்னாலே என்னன்னு தெரியாது.
தெரியாது.
நம்ம தியானம்னு வச்சுக்கொள்வோமே, இப்போதைக்கு தியானம் வச்சுக்கொள்வோமே.
வச்சுக்கலாம்.
அப்ப தியானம் பண்ற ஒவ்வொருத்தரும் நிம்மதிக்காக தான் கண்ணை மூடுறாங்க, சரியா? நிம்மதி கிடைக்குமான்னு. ஆனா நிறைய எண்ண ஓட்டங்கள் அவங்களுக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். அதுக்கு காரணம், ஒரு குரு இல்லாம தியானம் பண்ணும் போது அவங்களுக்கு அந்த அந்த இது கிடைக்காது, ஒரு கைடன்ஸ் கிடைக்காது,
Guided meditation.
வழிகாட்டுதல் இருக்காது. வழிகாட்டுதல் இல்லாதனால அவங்க கண்ணை மூடிட்டு அவருக்குன்னு உட்கார்ந்து இருப்பாங்க. ஆனா மனசு எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். புரிஞ்சாமா? சோ தியானத்துல நம்ம சாதிக்கிறோம்டா எண்ணங்கள் அடங்கும். குரு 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 இந்த நம்ம குழுவுல, இப்ப நம்ம குழுவை பத்தி பேசுவோமே, எனக்கு மத்த இடத்த பத்தி சொல்ல முடியாது. நம்ம குழுவுல வந்து எண்ணங்கள் அடங்கும். எண்ணங்கள் அடங்கும் போது மனசு முழுமை அடங்கும். மனசு அடங்கும் போது அவங்களுக்கு சக்தி வந்து எழும்ப தொடங்கும். சக்தி எழும்ப தொடங்கும். சக்தி எழுப்பி அந்த சக்தி மனசை நாங்க சிரிச்ச முகத்தோட பூர்வ மத்தியில எண்ணத்தை வைக்கும் போது பூர்வ மத்திக்கு அந்த சக்தி போகும்.
அப்ப அவங்க அந்த தியானத்துல அவங்க தியானத்துல உயர்ந்து கொண்டே போவாங்க.
ம்.
ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். 50 வருஷம் தியானம் பண்ணியிருப்பாங்க, 30 வருஷம் தியானம் பண்ணியிருப்பாங்க, 20 வருஷம் தியானம் பண்ணியிருப்பாங்க, பெருசா அனுபவங்கள் வந்திருக்காது.
ம்.
ஆனா நம்ம குழுல சொடக்கு போற நிமிஷத்துல மக்களுக்குள்ள அனுபவம் கொட்டி கொண்டே இருக்கும். புது புது அனுபவங்கள் வந்து கொண்டே இருக்கும். இத்தனை எத்தனை பேர் இந்த கடந்த 5 வருஷத்துல நம்ம எத்தனை மக்களை பார்த்திருப்போம். சொல்லியிருப்பாங்க தானே, நான் அங்க பண்ண தியானம், இங்க பண்ணேன், குருதேவா உங்கள்கிட்ட வந்த பிறகு இவ்வளவு பெரிய மாற்றம், எத்தனை ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் சொல்லியிருப்பாங்க இது வரைக்கும்.
ம். கண்டிப்பா.
நம்ம இந்த பேசுறத பார்த்து இதை நம்ம பேசும்போதே சில பேர் கனெக்ட் ஆவாங்க.
ம்.
அவங்களுக்கு தான் அவங்களுக்கு தோணும், நமக்கான ஆள் மாதிரி இருக்கேன்னு. அப்படி தோணுனா மட்டும்தான் அவங்களுக்கு நாங்க வழிகாட்டியா நாங்க மாறுவோம்.
ம்.
ஏன்னா நாங்க பேசும்போது அவங்களோட ஃப்ரீக்வன்சி எங்களோட ஃப்ரீக்வன்சி எல்லாம் ஒன்னா கனெக்ட் ஆகும். நமக்கான ஆள் தான் பேசுற மாதிரி இருக்கு, நமக்கான கேள்வியை தெளிவாக்கிட்டாரு.
ம்.
அப்ப நம்ம பொதுவாக இப்படித்தானே, நம்ம ஸ்கூல் படிக்கிற காலத்துல ஒரு டீச்சர் வந்து எங்களுக்கு எந்த டீச்சரை பிடிக்கும் ரொம்ப, எந்த டீச்சர் நம்மளோட சந்தேகத்தை தெளிவாக்குறாங்களோ அந்த டீச்சர் எங்களுக்கு பிடிச்சி போயிடும்.
சுலபமா சொல்லி தராங்க. ம்.
அப்ப அந்த டீச்சரை நாங்க கடைசி வரைக்கும் கனெக்ட்லேயே தானே இருப்போம்.
கண்டிப்பா குருஜி.
சோ குரு சொல்றது டீச்சர் கிடையாது, அதையும் கடந்தது.
ம்.
அவர் தான் நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை உணர்த்துறது. ஏன் அதனை மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றாங்க.
கண்டிப்பா குருஜி.
குரு வந்து நமக்குள்ள இருக்கிற இருளை அகற்றுபவர்.
ம்.
டீச்சர் அப்படி கிடையாது.
ம்.
டீச்சர் வந்து நமக்குள்ள ஈகோவா தான் திணிப்பாங்க. நல்லா படி, நல்லா படி, அப்படித்தானே. நான் அப்படித்தானே ஈகோவா மாறினேன். ஒரு engineer, I'm an engineer, I'm a project manager, நான் படிச்சவன், இப்படித்தானே. இதுதான் எனக்கு இருந்த ஈகோ 2016ல. அதை நான் கொல்றதுக்கே எனக்கு டைம் எடுத்துச்சு.
ம்.
நமக்குள்ள இருக்கிற ஈகோ அதை சரண்டர் பண்ண பண்ணதான் நமக்குள்ள இருக்கிற ஒளியை நோக்கி பயணிக்கிறோம். அதுதான் குரு.
ம்.
அந்த இருள் அகற்றுதான் குரு. குரு உங்களுக்கு வாசி யோகம் நிகழ்த்துவாரு. குரு அருள் இருந்துச்சுன்னா.
கண்டிப்பாங்க குருஜி. நாங்களுமே எங்க நம்ம குருதேவா வாசியோகம்ல இருக்க அனைத்து சீடர்களும் உங்கள் உபதேசங்கள் கேட்க கேட்க உங்க மேல bakthi அதிகரிக்க அதிகரிக்க எங்க தியான அனுபவங்களும் அதிகரிக்குது, எங்க வாழ்க்கையும் சுலபமாயிட்டே வருது, எங்களுக்குள்ள இருக்கிற ஆனந்தமும் பெருகிட்டே வருது. இதை எங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியாது. எங்க தியான அனுபவங்களும் பாத்தீங்கன்னா எனக்கு எப்படி சொல்ல தெரியல குருஜி, சொல்ல தெரியல குருஜி, அவ்வளவு அனுபவங்கள் சொல்லுவோம். வாழ்க்கையிலயும் பாத்தீங்கன்னா அப்படிதான், எண்ணிலடங்கா சந்தோஷம். கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்புன்னு நீங்க சொல்வீங்க குருஜி. எங்களுக்கு போற இடம் எல்லாம் சிறப்பு தான். ஏன்னா எங்களுக்கு எங்க குரு இருக்கிறாங்கிற நம்பிக்கை, உங்க மேல இருக்கிற நம்பிக்கை. சரிங்க குருஜி, நன்றி. அடுத்த கேள்விக்கு நம்ம போலாம். இப்ப நான் ஏற்கனவே சொன்னேங்க குருஜி, எனக்கு வந்து aanmeegamனா என்னன்னே தெரியாது. நான் ஒரு சாதாரண குடும்பத்து பெண் தான்.
இப்ப என்னை போல இப்ப நான் பாத்தீங்கன்னா Gurudeva vaasi yogamல மலர்ச்சி நிலை அடைந்தேன். என்னுடைய குரு பக்தியிலும் அன்றாடம் தியான பயிற்சியிலும் வந்து சம்பூர்ண நிலை அடைந்தேன். என்னை குருவாகவே நீங்க உயர்த்திட்டீங்க. இப்ப இது எனக்கு பாசிபிள் ஆச்சு இல்லைங்களா குருஜி? ஆனா என்னை சுத்தி இருக்கிற பெண்கள், என்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நான் பாக்குறேன், எல்லார் முகத்திலயும் ஒரு சோகம், படபடப்பு, எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், எல்லாருமே வாழ்க்கையை வந்து ஒரு கஷ்டப்பட்டு வாழ்றாங்க. அவங்களுக்கு நான் போய் சொல்றேன், இந்த மாதிரி வாசி யோக பயிற்சி பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, அன்றாடம் ஒரு குருக்கு கீழே தீட்சை பண்ணி எடுத்து தியானம் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றப்ப அவங்களுடைய ரீசன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து குழந்தைங்க இருக்கு, அதனால நான் எனக்கு தியானம் பண்ண டைம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, எனக்கு ஒரு சில கோல்ஸ் இருக்கு, அதை அச்சீவ் பண்ணிட்டு நான் தியானம் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் இந்த நம்மளுடைய குருதேவா வாசி யோகத்துக்குள்ள நான் உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையில இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆச்சு. அப்ப தியானத்துலதான் எல்லாமே அடங்கி இருக்கு. அத வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க குருஜி.
இது நம்ம வாழ்க்கையில ஓடிக்கொண்டே இருக்கோம் தானே. இந்த வாழ்க்கைன்ற race, life is a race, run run run, அந்த மாதிரி நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறதுனால இந்த கண்ணை மூடிட்டு தியானம்டா, ஐயோ என்னால எனக்கு அதுக்கு டைம் இல்லை, அதுக்கு டைம் இல்லை, இப்படிதான். நானே ஒரு காலத்துல அப்படிதான், நானே நல்ல ஒரு எக்ஸாம்பிள் தான் இதுக்கு. நான் மக்களை பத்தி சொல்றதுக்கு முதல்ல நான் என்ன பத்தி சொல்றேன், நான் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்த ஆள் கிடையாது. ஆனா வாழ்க்கையில நான் கண்ணை திறந்து life is race, run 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 ஓடிக்கொண்டிருந்த ஆள் தானே நான். அப்ப என் இன்டெலிஜென்ஸை நான் புத்தியை யூஸ் பண்ணேன். இப்ப நான் இது வந்து மக்களையே யோசிக்க சொல்றதுக்காக தான் நான் இப்படி பேசிக்கொண்டிருக்கேன். ஏன் புத்தியை யூஸ் பண்ணேன்? நம்ம இவ்வளவு படிச்சோம், பிஎஸ்சி படிச்சோம், எம்எஸ்சி படிச்சோம், இப்ப அடுத்தது நான் பிஹெச்டி முடிச்சா நான் வாழ்க்கையில செட்டிலா, எனக்கு முழுமையான திருப்தி கிடைக்குமா, என் வாழ்க்கை கம்ப்ளீட்டா இப்படின்னு யோசிக்கும் போது நோ. நான் இப்ப ஆஸ்திரேலியா வந்துட்டேன் ஸ்ரீலங்கால இருந்து. ஓகே, இங்க வந்து லைஃப் is race ரேஸ்ன்னு ஓடிக்கொண்டு தான் இருக்கும். அப்ப நான் இங்க அமெரிக்கா போனா வாழ்க்கை கம்ப்ளீட்டா நிம்மதி ஆயிருவோமா, செட்டில் ஆயிருவோமா? இல்ல. அப்ப என் இன்டெலிஜென்ஸை நான் யூஸ் பண்ணேன். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அப்ப அந்த கல்லாதது என்னது? உலகளவா இருக்குன்னா இறைத்தன்மை, நமக்குள்ள இருக்கிற தெய்வீகம். அந்த தெய்வீகம் சொல்றது அருள் வாழ்க்கை. பொருளை தேடியே நம்ம ஓடிக்கொண்டிருந்தோம்னா டிப்ரெஷன்ல தான் போயிருப்போம். அப்ப அருளை நம்ம உணர்றதுக்கு கொஞ்சம் கண்ணை மூடணும். அதுக்கு குரு தேவை.
அந்த குரு யாரோட வாழ்க்கையில அடிபட்டு அடிபட்டு நொந்து போயிருக்காங்களோ அவங்களுக்கு தான் குரு தெரிவாங்க. நான் தான் எல்லாம் பண்றேன், நான் தான் எல்லாம் பண்றேன், இந்த உலகமே என்னாலதான் சுத்துதுன்னு ஓடுறாங்க பாருங்களேன், அவங்களுக்கு குரு தெரியவே மாட்டாரு.
ம்.
அப்ப யாரு கொஞ்சம் அடிபட்டு இருக்காங்களோ அவங்க தான் கொஞ்சம் கேட்பாங்க. வாழ்க்கையில யாரு கொஞ்சம் அடிபட்டு இருக்காங்களோ அவங்க தானே ஒரு குரு சொன்னா கேட்பாங்க, அவங்க தானே கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க.
கரெக்டுங்க குருஜி. நல்லா இருக்கணும்.
அப்ப அவங்களுக்கு தோணும், ஓகே நம்ம நல்லா வாழலாம், கஷ்டம் கடந்து நம்ம நல்லா வாழலாம் ஒரு குரு இருந்தா. அப்ப குரு அருள் இருந்தா திருவருள் அவங்களுக்கு இருக்கும். சோ நம்ம குழுவுல எத்தனை பேர் வந்திருக்காங்க கஷ்டத்தோட, இன்னைக்கு அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் கடந்து அவங்க வாழ்றாங்க தானே, பேரானந்தமா வாழ்றாங்க தானே, நீங்க முதல் சொன்ன மாதிரி பேரன்பு கொண்டு வாழ்றாங்க தானே, அந்த சக்தி எல்லையில்லாத சக்தியை உணர்றாங்க தானே, அந்த எல்லையில்லாத தன்மையோட தானே வாழ்றாங்க. சோ பீப்புள் பிகம் என்ன சொல்றது, இன்ஃபைனட், ஒரு அன்கண்டிஷனலா மாறிடுவாங்க. அவங்களுக்குள்ள அந்த கண்டிஷனுக்குள்ளேயே சிக்கிக்கொள்ள மாட்டாங்க. கடமை இருக்கா செய்வாங்க, அந்த மாதிரி தானே. அப்படித்தானே நம்ம வாழ்க்கையை வாழணும்.
கண்டிப்பாங்க குருஜி.
நம்ம
அவங்க ஒருவரும் குழுக்குள்ள வரப்ப சிரித்த முகத்துடனே வரமாட்டாங்க, தியானத்துல கூட சிரிக்க மாட்டாங்க.
என்னம்மா?
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே பேரானந்தமா சிரித்தபடி பேச ஆரம்பிப்பாங்க நம்ம சீடர்கள் எல்லாமே.
ஆமாமா, இதுதான் இதுல இருக்கிற ரகசியம். இதுதான் சிரிப்பே இல்லாத முகம் அப்படி சிரிச்ச முகமா மாறிடுது ஏன்னா நம்ம குழுல இருக்கிற சீடர்களை பார்க்கும்போது. சோ இந்த உலகத்துல இப்ப நாங்க இதை சொல்ற மெசேஜ் வந்து உலக மக்களுக்கு நம்ம சொல்றோம். சோ எல்லாருமே இதை எடுத்துக்கொள்வாங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஆனா வாழ்க்கையில அடுத்த கட்டம் வாழ்க்கையை உணரணும்னு நினைக்கிறவங்க, வாழ்க்கை இப்படியே போய்கொண்டிருக்கே, இதுல ஒரு மாற்றம் ஏற்படாதா, ஒரு பரிமாற்றம் ஏற்படாதா, அப்படித்தானே? சோ ஒரு மாற்றம். இப்ப இதை நான் பரிமாற்றம் சொன்னனால நான் இதை அழகா முடிக்கிறேன் பாருங்க. இந்த வாசி யோகம்னு சொல்லுவாங்க அம்மா. இந்த வாசி சொல்றது சிவயோகம்.
ம்.
சிவனே நமக்குள்ள நிகழ்த்துற யோகம். பூர்வ மத்தியில இருந்து சிவனே நிகழ்த்துற யோகம். இதுக்கு இன்னொரு யோகம் சொல்லுவாங்க, பரியங்க யோகம்னு சொல்லுவாங்க.
ஓ.
பரியங்க யோகம் தமிழ்நாட்டுல இதுக்கு பரியங்க யோகம்னு சொல்லுவாங்க. அந்த மூச்சு நமக்குள்ள அடங்கி போறதுக்கு பரியங்க யோகம்னு சொல்லுவாங்க. பரி சொல்றது குதிரை.
ம்.
ஏன்னா குதிரை மூச்சு வந்து வேகமா ஓடிக்கொண்டு தானே இருக்கு. மக்களோட மூச்சு வேகமா ஓடிக்கொண்டு தானே இருக்கு இந்த உலக வாழ்க்கையில. அந்த மூச்சை நமக்குள்ள அடக்கி, அந்த மூச்சு நமக்குள்ள அடங்குறது வந்து குருட உபதேசத்துல குருவோட உபதேசப்படி குரு வந்து பரிபாஷையில பேசுவாரு சீடர்களோட. பரிபாஷை எப்படி?
பரிபாஷை,
பரிபாஷை, பரிபாஷை, அதுவும் சரியாமா? பரிபாஷையில குரு பேசும்போது மூச்சு வந்து நமக்குள்ள அடங்கி நமக்குள்ள ஒரு என்ன சொல்றது, மூச்சு வந்து வாசியா மாறுறது வந்து பரியங்க யோகம். மூச்சு வாசியா மாறுறது பரியங்க யோகம் நடக்கும் போது நமக்குள்ள பரிமாற்றம் ஏற்படும், டிரான்ஸ்பர்மேஷன், பரிமாற்றம். அந்த பரிமாற்றம் நமக்குள்ள நடக்கும் போது நம்ம அடுத்த நமக்குள்ள நம்ம உயர்ந்து நிற்போம். அப்படின்னா நம்ம வேற உலகத்துல இருப்போம். இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு நமக்குள்ள அருள் உலகம் இருக்கு பாருங்களேன். புருவ மத்தியில சித்தர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்லுவாங்க, சித்தர்கள் உலகம்னு சொல்லுவாங்க, குருமார்கள். இது தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப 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 கேஷுவலா எத்தனையோ எத்தனையோ ஆயிரம் மகான்கள் வாழ்ந்த பூமி தானே. அதனால நான் இதை வந்து ரொம்ப ஓப்பனா பேசிக்கொண்டிருக்கேன். அப்ப அவங்க அந்த நிலைக்கு உயர்ந்த பிறகு அவங்களுக்குள்ள ஒரு பரிணாம வளர்ச்சி ஏற்படும். பரிணாம வளர்ச்சி பாருங்க, குருட பரிபாஷை, பரிபாஷை, பரியங்க யோகம், அடுத்தது என்ன சொன்னேன்?
பரிபாஷை, பரிமாற்றம்,
பரிமாற்றம், டிரான்ஸ்பர்மேஷன், பரிணாம வளர்ச்சி, எவல்யூஷன். இது எல்லாமே சாதாரண விஷயம் கிடையாது. இந்த உலகத்துல இவ்வளவு தீமை நடக்குதுன்னா அந்த கல்கி அவதாரம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க தானே, அந்த அவதாரம் வந்து நமக்குள்ள நடக்க வேண்டிய விஷயம். அந்த தான் அந்த மூச்சு வாசியா மாறும் போது நமக்குள்ள ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி ஏற்படும் போது நம்ம உயர்ந்த நிலைக்கு நம்ம மாறும்போது பிரச்சனையை கடந்து நம்ம நிற்போமா? சோ இதுதான் இதுல இருக்க சொல்லி இருக்கிற விஷயம் எல்லாமே. நம்ம தமிழ் கலாச்சாரத்துல சொல்லியிருக்கிறது எல்லாமே பரிபாஷையில தான் சொல்லியிருக்காங்க. பரிபாஷையில தான் எல்லாமே சொல்லி வச்சிருக்காங்க. அந்த பரிபாஷை வந்து உதாரணத்துக்கு சொல்ல போனா மார்க்கண்டேயன் என்றும் 16 இப்படி ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கோம், புராண கதை. அப்படின்னா அவர் வந்து சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சாரு, யமன் வர நேரம் பாசக்கயிறு வீசினாரு, sivan உதைச்சாருன்றதுதான் கதை. இது பரிபாஷையில சொல்லப்பட்டது. இதுல இருக்கிற மெய்ப்பொருள் என்னன்னா, அவர் தியானம் மூலமா அவர் புருவ மத்தியில் இருக்கிற சிவத்தை உணர்ந்து அவர் வாசியோகியா வாழ்ற மனிதனை போயிட்டு எவனும் கிட்ட நெருங்காதுதான் பொருள் இதுல. ஏன்னா மூச்சு தானே நமக்குள்ள அடங்கிருமே வாசியோகிக்கு, மூச்சு வெளியே போற மனிதனுக்கு தானே மரணம். அப்ப மரணமில்லா பெருவாழ்வு இதுதான் சொல்லியிருக்காங்க. எல்லாமே தமிழ் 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 கலாச்சாரத்துல அது இன்னைக்கு இந்து மதமா இருக்கு. ஆனா நாங்க இந்து மதத்துல இருக்கிற டீப் சயின்ஸ் மெய் ஞானத்தை நம்ம உணரணும்னா நம்ம அது தமிழ் கலாச்சாரத்துக்குள்ள போயிட்டு தான் பார்த்து அதுல இருக்கிற தமிழ்ல இருக்கிற அந்த சயின்ஸ் மெய் ஞானத்தை நம்ம படிக்கும் போதுதான் அந்த பொருள் நம்ம உணர்ந்து இந்த உலகத்துக்கு நம்ம ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு தெளிவான மனிதனா நம்ம பேச முடியும். நம்பினா மட்டும் போதாது, நம்பிக்கை மட்டும் போதாது, கடவுள் நம்பிக்கை நம்ம நம்பி நம்ம பயணிக்கணும். அத்தனை சரியை கிரியை யோகம் ஞானம்னு சொல்லியிருக்காங்க நம்மளோட கல்ச்சர்ல. கோயிலுக்கு போகணும், பக்தியா இருக்கணும், யோகம் பண்ணணும். யோகா யோகம், யோகம் ஞானம், அதுதான் கோயிலுக்கு போற நோக்கமும் அதுதான்.
யோகா.
சோ இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாமா? இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. எல்லாமே பரிபாஷையில சொல்லப்பட்டது. அத சாதாரணமா நம்ம போற போக்க பேசிட்டு போற விஷயமே கிடையாது.
கண்டிப்பாங்க குருஜி. நீங்க பரிபாஷைன்னு சொல்றப்ப உங்க ரேஞ்சுக்கு நீங்க சொல்லிட்டீங்க. எனக்கு வந்து என்ன ஞாபகம் வரும்னா, ஒரு சிலர் தியானம் கூட்டு தியானம் அப்ப உங்ககிட்ட ஒரு சில சந்தேகங்கள் கேட்பாங்க. அப்ப நீங்க அவங்களுக்கு வந்து சந்தேகங்கள் வந்து இப்ப எனக்கு நீங்க சொல்ற மாதிரி சொல்லி கொடுப்பீங்க. அப்ப அவங்களுக்கு நீங்க சொல்ல சொல்ல எனக்குமே ஒரு சில விழிப்புணர்வு வரும். ஸோ அதை நான் வந்து எனக்கு பரிபாஷையா நான் பாக்குறேன், குருவிடம் இருந்து பரிபாஷையா நான் பாக்குறேங்க குருஜி. என்ன இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி என்னுடைய சின்ன சின்ன சந்தேகங்களுக்கு கூட பொறுமையா பதில் அளித்தீர்கள். உங்களுடைய இந்த உபதேசங்கள் வந்து பலருக்கு விழிப்புணர்வாக போய் சேரும். அதனாலதான் நம்ம Behind Bakthi சேனல்ல பேசிட்டு இருக்கோம். ரொம்ப நன்றிங்க குருஜி. மீண்டும் ஒரு கேள்வி பதில் செக்ஷன்ல நம்ம சந்திப்போம் குருஜி. ஆத்ம வணக்கம் குருஜி.